Hi சலோ.
Hello guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை அதுவுமா எங்கடா போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு தான். வேலைக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இன்னைக்கு வந்து சனிக்கிழமை அதுவுமா இன்னைக்கு காலேஜ் லீவுன்றதுனால நம்ம வந்து வேலைக்கு தான் போயிட்டுருக்கோம். வந்து என்னன்னா இன்னைக்கு எப்படி ப்ரோ சனிக்கிழமை அதுவுமா வந்து படிக்காமல் வேலைக்கு போகிறீங்கன்னா அது எங்களோட ஸ்பெஷல் டேலண்ட், நாங்கள் அப்படி தான் இருப்போம்.
ஏ பரமா படிடா.
இன்னைக்கு வந்து நான் ஒர்க் சீரிஸோட day one.
Few moments later.
நாங்கள் பாட்டா நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே இருக்கோம். எங்கே தான் நடக்கிறோம்னு எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா எங்க நாங்கள் ஒர்க் பண்ணுற டிஸ்டன்ஸ் வந்து எங்கள் வீட்டிலேருந்து இது வந்து பக்கம் தான் சொல்லலாம். ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் வச்சுங்களேன், ஒரு எழுநூறு மீட்ரு. சொல்லுங்கள் சந்துரு, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ ஒர்க் போகிறோம், நம்ம ஒர்க் போயிட்டுருக்கோம்.
ம்.
வந்து ஒர்க் சீரிஸோட டே ஒன். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
நம்ம ஆஃபீஸை டூர் பண்ணலாமா?
இது மாஃபியா டூரா?
நம்ம ஆஃபீஸை டூர் பண்ணலாமா?
ஆஃபீஸ் டூரா? ஆமாம், இப்போ வந்து நம்ம அதையும் கவர் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் அந்த இது நிறைய பேர் கேட்டீங்க என்கிட்ட என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ நாங்கள் வந்து அதை தான் வந்து கவர் பண்ணலான்னு இருக்கோம். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் வந்துட்டோம். உங்களுக்கு ஆஃபீஸ் உள்ளே போயிட்டு நான் என்னென்னு காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இது பண்ணுற கடை. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸில் என்ட்ரு ஆனோடனே முதல்ல நம்ம வந்து பண்ணுற வேலை என்னன்னா டீ குடிக்கிறது. ஆமாம்,
வெக்கமா இல்ல?
டீ குடிச்சிட்டு மைண்ட் ஃப்ரெஷ் பண்ணிட்டு தான் நாங்கள் போக போகிறோம். இந்த இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா குட்டி பசி. ஓகே, ஆமாம், இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு, பெருமாள் ரோட்டில்.
டீ பதினஞ்சு ரூபா.
ஆ, ஒரு டீ பதினஞ்சு ரூபா. தேவைப்படுறவங்க நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
பேச.
நம்ம வந்து டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
டீ இதுக்கும் ஒரு போட்டாவா?
உட்கார டைனிங் டேபிள்.
வேலைக்கு வரல. அவங்க அவங்க கிட்ட கொடுத்து அனுப்புங்க.
ஒரு டீ எப்படி இருக்கு ப்ரோ? குடிச்சிட்டு ரிவ்யூ சொல்லுங்க.
வேற ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
வருவாங்க, அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, எப்ப வருவாங்க?
எப்படி இருக்கு? மேல இது டீ குடிச்சு முடிச்சோடனே கிளாஸ் இங்கே போட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஆ, போயிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக அது காஃபி இல்லைங்க, அது டீ தான். நான் வந்து லைட்டாக வந்து குடிச்சிட்டேன்னா அதான் அப்படி தெரிஞ்சது. நான் டீ நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆஃபீஸில் என்ட்ரா போகிறோம். இதுதான் எங்களோட ரெகுலர் ரொட்டீனே. இப்போ நாங்கள் டீ குடிச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போமே. ஓகே, இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸ் வந்துட்டோம். எப்பவுமே செப்பல் வந்து நீட்டாக விடுங்க. செப்பல் நீட்டாக விட்டு நம்ம உள்ள போகணும் தான். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸு. சார் ஆனாவலியா?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஏன்
வீட்டுக்கு போயிட்டு
வீட்டுக்கு போவா? வாழ்க்கையில தடங்கள் வரலாம், வாழ்க்கையே தடங்கள் இருக்கு.
அதை முதல்ல ஆன் பண்ணுறான்.
பட்டன் ஆன்ல இருக்கா?
காண மாட்டேங்குது. கைஸ் பார்த்தீங்கன்னா கிஷோரை நான் அப்சர்வ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்க போகிறோம். இதுதான் இன்னியோட டாஸ்க்கே நம்மளுக்கு இதுதான். இதுக்கப்புறம் தான் நம்ம பர்சனல் ஒர்க்லாம் பண்ண போகிறோம். கைஸ் பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம சீனியர் அனிமேட்டர். இவரோட அனிமேஷன் ஸ்கில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். எல்லாருமே தோத்துருவாங்க, அந்த அளவுக்கு பண்ணுவார். இதுதான் நம்ம வந்து கண்டென்ட் கிரியேட்டர். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோஷாப் எக்ஸ்பர்ட்டு மைதேசன் தான். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. அதாவது லஞ்ச் டைம் வந்து இப்போ நம்ம வந்து ஆஃபீஸ்லேயே நம்மளுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. லஞ்சை தான் நம்ம வந்து வாங்க போயிட்டு இருக்கோம். வந்து இங்கேருந்து வந்து கொஞ்சம் தூரம் தான். இது க்ளவுட் கிச்சன்றதுனால வந்து இவங்களே வச்சுருக்காங்க க்ளவுட் கிச்சனு. அது வந்து நம்ம போய் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். என் கூட பார்த்துங்க, நம்ம வர வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டோம். இங்கே தான் நம்ம வந்து லஞ்ச் வாங்க போகிறோம். கடையோட பேர் என்ன இருக்கு? Affordable food. ஐயோ, அது யாது
என்ன உளறுகிறாய்?
க்ளவுட் கிச்சன் கைஸ். வந்து இந்த கடை பேனர் இங்கே தான் உள்ளே தான் போய் வாங்கணும். சேட்டா பார்த்தீங்கன்னா பேக் எடுத்துட்டு வர மறந்துட்டாரு. என்ன சேட்டா இப்படி பண்ணிட்டீங்க? ஏன் பேக் எடுத்துட்டு வரல?
இவன் ஒரு தற்குறி காய்ஸ், இவனை நம்ப.
வாழ்க்கையில முன்னேறலான்னு பார்த்தாதான் இந்த சிஸ்டம்லாம் ஒர்க்கே ஆகாது நம்மளுக்கு. This is boys. ஐயோ ஐயோ
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
லைக் அது எங்க போயிட்டு இருக்கோம்டா? ஆஃபீஸ். ஆ ஆஃபீஸ் போயிட்டு இருக்கோம். ஆஃபீஸ்ல போயிட்டு வச்சு சாப்பிட வேண்டியதான். ஆமாட்டேன், பாத்திரம் கழுவ போறோம். பாத்திரம் கழுவ போறீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ட பாத்திரத்தை நம்ம தான் கழுவி ஆகணும். அதுதான் வந்து மைனஸ். அதனால வேலை முடிஞ்சா
வேலை முடிஞ்சிட்டேன், வந்து போறேன். எனக்கு ஒண்ணும் இல்ல, இதுதான் என்னோட வேலை.
இன்னும் உள்ள வேலை இருக்கு. கிளைமேட் பாருங்க, என்ன மாதிரி கிளைமேட் பயங்கரமா இருக்கு. இதை பார்த்துட்டு யாரும் மலையில போய் ஆடாதீங்க. நானும் ஆட போறது இல்ல, சும்மா காமிச்சேன். வேற வேலையை முடிச்சாச்சு. நல்ல வெயில் ஃபுல்லா இருக்கு. இப்போ வந்து மேல போயிட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். இது கிளைமேட் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கிளைமேட்ல நீங்களும் நானும் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு தான் இல்ல, இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணுங்க. சீக்கிரமாக சிஸ்டம் ஆன் ஆயிருச்சு.
ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன்.
இதுதான் என்னோடய சிஸ்டம். வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இது ஐ நைன் ப்ராசஸரு, இது ஆர்டிஎக்ஸ் ஃபார்ட்டி செவன்ட்டி இருக்குது. நம்ம பண்ண வேண்டிய ஒர்க் இந்த ஷெடியூல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இந்த சீரீஸு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் டீ குடிக்க போனோம். இது வந்து டீ பிரேக்கு. பிரேக் டைமா? ஆ பிரேக் டைமா? பிரேக் டைமு மணி பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கிட்ட ஆகுது. இப்போ போயிட்டு நாங்கள் வந்து டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் சுட சுட எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எண்ணெயெல்லாம் ஓனரில் வருவாங்க, எண்ணெய்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம உட்காந்து அந்த டீ ஸ்நாக்ஸை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். டீ ரேச்சு வந்து வடையை ட்ரை பண்ண போகிறோம். இந்த வடை எப்படி இருக்குன்றது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். முருங்கீரை வடையும் ஆர்கானிக்காக செஞ்சுருக்காங்களாம், நல்லா இருக்கு. டீ குடிச்சிட்டு வந்து நம்ம வழக்கம் போல நம்ம வேலையை வந்து பார்க்க வேண்டியதுதான். ஃபைனலி அப்படி வெற்றிகரமாக ஒர்க்கை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனியோட இந்த வ்ளாக் சீரிஸ் முடியுது. நிறையா வந்து ஃபன்னான இதெல்லாம் நடந்துச்சு இன்னைக்கு. நாளைக்கு நாளைக்குன்னு சொல்ல முடியாது, இந்த வீ அடுத்த வீடியோ எப்போ வரும்னு தெரியல, எடிட்டர் எடிட் பண்ணுறதை பொறுத்து. இன்னொரு விளாக் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ரெண்டு விளாகாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இருக்குது, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணாங்க. பார்ப்போம். Bye bye.